ஹலோ மக்களே, ஆக்சுவலி வந்து இப்போ ஒரு நியூ வரவோட தான் வந்திருக்கேன். ஐம்பொன் அண்டு கேரண்டி ஐட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கஸ்டமருக்கும் நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் பை பண்ணுறது இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்கள். இப்போ வந்து பார்க்க போகிற வீடியோவில் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரிங் தான். இது பார்த்தீங்கன்னா ஃபோர் கலர்ஸ் வரும். ஒரே டிசைனில் different white, multi and ruby and mixed மாதிரி ஃபோர் கலர்ஸ் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா just 299, free shipping தான். ஹோல்சேல் ப்ரைஸில் ப்ரொவைட் பண்ணுறோம். ஹலோ மக்களே, ஆக்சுவலி வந்து இப்போ ஒரு நியூ வரவோட தான் வந்திருக்கேன். ஐம்பொன் அண்டு கேரண்டி ஐட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கஸ்டமருக்கும் நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் பை பண்ணுறது இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்கள். இப்போ வந்து பார்க்க போகிற வீடியோவில் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரிங் தான். இது பார்த்தீங்கன்னா ஃபோர் கலர்ஸ் வரும். ஒரே டிசைனில் different white, multi and ruby and mixed மாதிரி ஃபோர் கலர்ஸ் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா just 299, free shipping தான். ஹோல்சேல் ப்ரைஸில் ப்ரொவைட் பண்ணுறோம்.